குக்கூ படத்தில் கண்பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக நடித்த படத்தின் கதாநாயகி மாளவிகா நாயர் இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமா? வைரல் போட்டோ. இயக்குனர் ராஜமுருகன் இயக்கத்தில் 2017ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் குக்கு. இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ், மாளவிகா நாயர், ஆடுகளம் முருகதாஸ், சோமசுந்தரம் என பல முன்னணி பிரபலங்கள் நடித்திருந்தனர். இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ் மற்றும் மாளவிகா நாயர் ஆகிய இருவரும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளாக நடித்திருந்தனர். பார்வையற்ற இருவர் ரயிலில் சந்தித்துக் கொள்கின்றனர். நட்பில் தொடங்கி நாளடைவில் காதலாக மாறுகிறது. அதன் பிறகு என்ன நடக்கிறது என்பதுதான் கதை. படத்தில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் தினசரி வாழ்வு, வாழ்வாதாரம், அவர்கள் சந்திக்கும் இன்னல்கள், அவர்களின் வாழ்வியலை கண்முன் நிறுத்தியிருப்பார் இயக்குனர். அட்டகத்தி தினேஷ் மற்றும் மாளவிகா நாயர் இருவரும் கதாபாத்திரங்கவே வாழ்ந்து மக்கள் மனதில் நீங்க இடம் பிடித்தனர். இந்த படத்தில் வரும் பாடல்களுமே மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானது. ஆகாசத்த நா பாத்துட்டேன் பாடல் இன்றும் பலரின் காலர் டியூன். தமிழ் சினிமாவில் வெளிவந்த அனைவரின் மனதையும் கவர்ந்த படங்களில் ஒன்றாக இன்றும் குக்கு திரைப்படம் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் நடித்த அட்டகத்தி தினேஷ் tamil cinema படங்களில் நடித்து வருகிறார். ஆனால் இந்த படத்தின் நாயகி மாளவிகா நாயர் என்ன ஆனார் என்பது பலரது கேள்வியாக இருந்து வருகிறது. மலையாளத்தில் உஸ்தாத் ஹோட்டல் படத்தின் மூலம் திரையுலகில் நுழைந்தவர் மாளவிகா நாயர். குக்கு படத்தில் மட்டுமே நடித்த மாளவிகா நாயர் அடுத்து பெரிதாக எந்த தமிழ் படத்திலும் நடிக்கவில்லை. தெலுங்கு படங்களில் கவனத்தை செலுத்தி நடித்து வருகிறார். எங்கு போனார், என்ன செய்கிறார் என்று தமிழ் ரசிகர்கள் தேடி வந்த நிலையில் மாளவிகா நாயரின் ரீசன்ட் போட்டோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. குக்கு நாயகியா இது, ஆள் அடையாளமே தெரியாம மாறிட்டாங்களே என ரசிகர்கள் ஆச்சரியத்துடன் புகைப்படத்தை பகிர்ந்து வருகின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.